Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் எங்கிருக்கிறது தெரியுமா? திரு கண்ணபுரத்தில் இருக்கும் தலம். இதற்கு எப்படி செல்வது? நாகை மாவட்டம் திருவாரூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவு. அதாவது திருவாரூருக்கு போயிட்டோம்னா அதை சுற்றி அவ்வளவு தலங்கள். திருவாரூரே பெரிய தலம். அங்கிருந்து பக்கத்திலேயே திருச்செங்காட்டங்குடி, திருமருகல், திருக்கண்ணபுரம், இப்படியெல்லாம் நம்ம ஒவ்வொரு கோயிலாக வழிபாடு செய்யலாம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இது 140வது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு பார்த்தீங்கன்னா 77வது தலம். திரு கண்ணபுரம்னு சொன்னால் திவ்ய தேசம் தானே ஞாபகத்துக்கு வருது. ஆமாம், இங்கே மிக மிக உயரிய திவ்ய தேசம்னு சொல்லக்கூடிய சௌரிராஜ பெருமாள் அருள் பாலிக்கின்றார். கணபுரத்து கண்மணியே அப்படின்னு ராகவனே தாலேலோன்னு ஆழ்வார்கள் சாதிக்கின்ற பாசுரம் பாடிய கண்ணபுரத்து சௌரிராஜ பெருமாள் அருள் பாலிக்கும் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கான ஆலயமும் உண்டு. அப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டா தேவார பாடல் பெற்ற தலம் ஒன்று, ஆழ்வார்கள் பாடின திவ்ய தேசம் ஒன்றுன்னு ரெண்டையுமே தரிசனம் செய்யலாம். இந்த தலம் ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். இங்கே இறைவனுக்கு பெயர் ராமநாதர், ராமநந்தீஸ்வரர், ராமநாதீச்சரம் அப்படின்றதே இந்த ஊருக்கு பெயராகவும் இருக்கின்றது. அம்பாள் பெயர் சரிவார் குழலி. இங்கே இருக்கக்கூடிய உற்சவர்கள், பொதுவாக உற்சவர்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் சுவாமி, இல்லை அம்பாள் சுவாமி நடுவில் முருகப்பெருமான், இதுதான் பிரதானமாக இருக்கும். சோமாஸ்கந்தர். வெகு சில இடங்களில் அம்பாள் சுவாமி நடுவில் பிள்ளையார் சோம கணபதி. ஆனால் இந்த இடத்துல சோமாஸ்கந்தரோட நந்தியும் இருக்கின்றார். இந்த ஆலயத்தில் ராமநந்தீஸ்வரர் அப்படின்ற பெயரும் இருக்கிறது. அதற்கு காரணம், ராமர் ராவணனை வதம் செய்து சீதையோடு வரும் பொழுது தன்னுடைய தோஷம் நீங்க பல சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்தார். அப்படி ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்தில் சிவபெருமான் நிஷ்டையில் இருக்கும் பொழுது ராமர் வரார். வந்திருப்பவர்கள் மனிதர்கள், சாமானியர்கள் நினச்சிட்டு சிவ பூஜையில் உங்களை விட முடியாதுன்னு நந்தி போய் சிவனை மறைக்கிறார் என்பதாக தலப்புராணம். அப்போ அம்பிகை என்ன செய்கிறா, நந்தி இப்படி இழுக்கிறா. ஏ, அது வந்திருக்கிறது ராமர், அவர் சிவபெருமானை வணங்கி தோஷம் நீங்க வந்திருக்கின்றார் என்று நந்தியை இழுத்ததாக வரலாறு. அதனால புனர்பூசம் என்பது ராமருடைய திரு அவதார நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தன்று இன்றும் சாயரக்ஷை பூஜை ராமபிரானால் செய்யப்படுவதாக ஐதீகம். திருவாரூரில் சாயரக்ஷை இந்திரனால் பூஜிக்கப்படுவது என்று நம்புகிறோம். அதுபோல இந்த இடத்தில் ராமபிரான் சாயந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தி வேளை, மாலை வேளை சாயரக்ஷை பூஜை செய்கின்றார் புனர்பூசம் என்ற நன்னாளில்.
பழைய காலத்தில் ஒரு அரசன் அவருக்கு அம்பிகையே குழந்தையா வரணும்னு ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தையோடு வேண்டினார். ஒரு நாள் காட்டுக்கு போகும்பொழுது 4 பெண் குழந்தைகள் கிடைத்ததாக ஒரு தகவல். 4 குழந்தையும் வளர்த்து இறைவன் கிட்ட மனம் முடித்து கொடுத்தார். அந்த 4 அம்பிகைகள் தான் குழலி அப்படின்னு நிறைவா முடியக்கூடிய நாமத்தோட இங்க ராமநாத ராமநந்தீச்சரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஆலயத்தில் ஒரு அம்பிகையும், திருப்புகலூரில் ஒரு அம்பிகையும், திருமருகலில் ஒரு அம்பிகையும், திரு செங்காட்டக்குடி அப்படின்னு இதெல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தலம். இந்த 4 தலங்களிலும் அம்பிகை இருக்கின்றாள். இவளுக்கு 4 பேருக்கும் கருக்காத்த நாயகி சூலிகாம்பாள் அப்படின்ற அந்த பிரசவத்தை காப்பாற்றியவள் என்ற பெயரும் உண்டு. ஒரு பெண் பிரசவத்தில் துடிக்கும் பொழுது அவள் தாய் இல்லை, அப்போ அம்பிகையே தாயுருவம் கொண்டு அவளுக்கு பிரசவம் பார்த்து திரும்பி வர அவளுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கோயிலின் அதாவது சிவனுடைய சன்னதியை அடைத்து விட்டார்கள். அதனால கோயில் sivan சன்னதிக்கு முன்னாடியே அம்பிகை காத்திருந்தனால கோயிலுக்கு வெளிப்புறமாக இந்த 4 ஆலயங்களிலும் அம்பாளுடைய சன்னதி இருக்கும். இந்த இடத்துல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவர் பக்கத்தில் அகத்தியர். பொதுவாக அகத்தியர் சில ஆலயங்களில் வந்து லிங்க பிரதிஷ்டை செய்து அந்த லிங்கத்துக்கு பெரும்பாலும் அகத்தீஸ்வரர்னே இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் பைரவரை அவர் பிரதிஷ்டை செய்ததாக ஒரு தகவல் உண்டு. அதனால் அகத்தியர் பக்கத்திலேயே இருந்து கஷேத்திர பாலகர் என்று சொல்லக்கூடிய அந்த பைரவரை வணங்கிய விதமாக இந்த ஆலயத்தில் இருக்கின்றார். அதனால இத்தனை நன்மைகள், எந்த தோஷம் இருந்தால், பித்ருதோஷம் இல்லை பிரம்மஹத்தி தோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் இங்கே வந்து ருத்ரஹோமம் பண்ணால் உங்களுடைய எல்லா தோஷங்களையும் தீர்க்கும் அற்புத தலம். சொல்லப்போனால் ராமபிரானின் தோஷத்தையுமே தீர்த்த தலம் அல்லவா? அதனால வந்து இந்த ராமநந்தீஸ்வரம், ராமநந்தீச்சரம் அப்படின்ற இந்த ஆலயத்து பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி இப்போ இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.